வணக்கம் நண்பர்களே, welcome to சிந்தனை துளிகள் சேனல். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு பரமார்த்த குரு கதைகள். பரமார்த்த குரு கதைகள் என்றால் பொதுவாக நகைச்சுவை கதைகள் என்றுதான் எண்ணுவார்கள். இவை நகைச்சுவை கதைகள் மட்டுமின்றி ஏமாளிகளாக இருந்தால், அதாவது ஒன்றுமே தெரியாத அப்பாவிகளாக இருந்தால் என்னென்ன துன்பங்கள் ஏற்படும் என்பதை விளக்கி அப்பாவித்தனமாக யாருமே வாழக்கூடாது. இப்பொழுது நாம் கதைக்குள் செல்லலாம் வாங்க. ஐந்து மூடர்களும் இன்னொரு மூடர் குருநாதரும். மடையர்களிலும் மடையர்களை ஆனை மடையர்கள் என்று நம் நாட்டில் அழைப்பது வழக்கம். அத்தகைய ஆனை மடையர்கள்தான் இந்த ஐந்து மடையர்களும். இவர்கள் வாழ்ந்து வந்தது வேறு எங்கும் இல்லை, நம்முடைய திருநாட்டில்தான். அவர்களுடைய பெயர்கள் முறையே மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் என்பதாகும். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பார்கள் அல்லவா? அந்த கதைதான். பள்ளிக்கூடம் சென்று கல்வி பயிலாதவர்களை மழைக்காக கூட பள்ளிக்கூடத்திற்கு செல்லவில்லை என்று கூறுவார்கள் அல்லவா? இதை போல இந்த ஐவரும் மழைக்காக மட்டுமின்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் பள்ளிக்கூட திண்ணையில் கூட நின்றதில்லை. ஏதேனும் ஒரு காரணத்தை முன்னிட்டு பள்ளிக்கூட திண்ணையை மிதிக்க நேர்ந்தால் வாத்தியார் சொல்லும் நல்ல அறிவுரைகளை கேட்க நேரிடும். கொஞ்சமாவது அறிவு கிடைத்திருக்கும். இவர்கள் யாருமே அந்த பாவத்தையும் பண்ணவில்லை. கல்வி அறிவை பள்ளிக்கூடம் சென்று பெறாவிட்டாலும் கவலையில்லை. ஊரில் பொது இடத்தில் நாலு பெரியவர்கள் பேசுவதையாவது கேட்டு தங்கள் அறிவை வளர்த்து கொண்டார்களா என்றால் அதுவும் இல்லை. அறிவு இருந்தால்தானே அதை வளர்த்து கொள்வதற்கு என்று கேட்கிறீர்களா? உண்மையும் அதுதான். ஆம், சுத்தமாக இல்லை. என்ன செய்ய முடியும்? இவர்களுக்கு எந்த வேலையும் தெரியாது என்பது மட்டுமல்ல, தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட மாட்டார்கள். குனிந்தும் வளைந்தும் பணிந்தும் எந்த வேலையும் செய்ய விரும்பாத சோம்பேறிகள். ஆம், திண்ணை தூங்கிகள். ஆகவே இவர்களுடைய பெயர்களுக்கு ஏற்றாற்போல இவர்கள் ஐவரும் செயல்பட்டு வந்தனர். இவ்விதம் இவர்கள் எந்த வேலையுமே செய்யாதிருந்தால் வயிறு சும்மாவாயிருக்கும்? எங்கேயாவது சென்று கையேந்த வேண்டியதுதான். வேற என்ன வழி? கையேந்தியும் திருவோடு தாங்கியும் அம்மா பசிக்குது என்று வாய்விட்டு கேட்டும் உணவு உண்டு வந்தால் ஊரில் உள்ளவர்கள் எத்தனை நாட்களுக்கு இவர்கள் உணவு இடுவார்கள்? உடலில் ஒரு ஊனமும் இல்லை. எங்கேயாவது சென்று வேலை செய்ய வேண்டியதுதானே என்று கேட்காமலா இருந்திருப்பார்கள்? எவ்வளவோ வேலைகளை செய்யலாம். உழைக்கும் ஆர்வம் உண்மையிலேயே உள்ளவர்கள் எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்யலாம். குறுக்கு உடைய எத்தனை பேர்கள் மூட்டைகளை தூக்கி பிழைத்து அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து அதை ஒரு சின்னஞ்சிறிய பெட்டிக்கடையாக ஆரம்பித்து அதை சிறிய மளிகை கடையாக்கி அதன் பின்னர் பெரிய மளிகை கடையாக மாற்றி இன்று வசதியோடு வாழ்கிறார்கள். இந்த மட்டிகளும் மடையர்களும் அப்படியல்ல. உழைக்காமல் வேர்வை சிந்தாமல் வாழ வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய குறிக்கோளாகும். எனவே இந்த ஐந்து நண்பர்களையும் பார்த்து ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து திட்டவே இவர்கள் தங்கள் கால் போன போக்கிலேயே போய்விட்டார்கள். மட்டிகளும் மடையர்களும் ஆக இந்த ஐந்து பேர்களும் சேர்ந்து ஒவ்வொரு ஊருக்காக சென்று அங்கெல்லாம் திட்டு வாங்கி கடைசியாக இவ்விதம் எத்தனை நாட்களுக்கு பிழைப்பது, நாம் ஒரு குருநாதரை தேர்ந்தெடுத்து அவருடைய தலைமையில் சாமியார்களாக சென்றால் எத்தனையோ பேர் நம்மை அழைத்து காலில் விழுந்து சோறு இடுவார்கள். இவ்விதம் சுகபோக வாழ்வு நடத்தலாம் என்று எண்ணி ஒரு தலைவனை தேடி திரிந்து கடைசியில் ஒரு ஊருக்கு சென்று அங்கு ஒரு மடத்தை அடைந்தார்கள். அதுதான் புகழ்பெற்ற பரமார்த்த குரு மடமாகும். பண்டை காலத்தில் நடந்து செல்வோரின் நன்மைக்காக வழியெல்லாம் மடங்களையும் சத்திரங்களையும் அன்றைய மன்னர்கள் கட்டி வைத்தார்கள். போக்குவரத்து வசதி அறவே இல்லாத அந்த காலத்தில் கடந்து செல்வோர் துன்பப்படக்கூடாது என்று எண்ணி கட்டி வைக்கப்பட்ட இந்த மடங்களும் சத்திரங்களும் திண்ணை தூங்கிகளுக்கு நல்ல வசதியாக அமைந்துவிட்டன. அத்தகைய ஒரு மடத்தில் இந்த ஐந்து சோம்பேறிகளும் சென்று சேர்ந்தார்கள். அங்கு ஒரு பெரிய சோம்பேறி, கொஞ்சம் வயதான சோம்பேறி, தன்னை பரமார்த்த குரு என்று கூறிக்கொண்டு தாடியும் மீசையுடன் பெரிய மடாதிபதி போன்று வேஷம் போட்டுக்கொண்டு தங்கி வந்தார். தன்னை பரமார்த்த குரு என்று கூறிக்கொண்டு அந்த ஊர் மக்கள் மட்டுமின்றி பக்கத்து ஊர் மக்களும் கொண்டு வந்து கொடுக்கும் உணவுப் பொருட்களை உண்டு காலம் கழித்து வந்தார். இந்த சாமியாரும் நமது மட்டி மடையர்களைப் போல பள்ளிக்கூடத்தின் பக்கமே செல்லவில்லை. ஊரை ஏமாற்றி வாழ்ந்து வந்த இவரும் 60 வயதை தாண்டிவிட்டார். இவ்விதமாக இந்த மடத்திலேயே இத்தனை ஆண்டுகள் இருந்துவிட்டோமே, இனிமேல் எப்படி பிழைப்பது? நம்மை தேடி வந்து உணவு அளிப்பவர்கள் குறைந்து வருகிறார்களே, இனி என்ன செய்வது என்று எண்ணிக்கொண்டிருந்த போதுதான் இந்த ஐவரும் வந்து சேர்ந்தார்கள் பரமார்த்த குருவிடம். வயதான காலத்தில் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுக்க முடியாதே, நம்மை நாடி வருபவர்களும் குறைந்து கொண்டே போகிறார்களே, இனி என்ன செய்வது என்று அவர் கடவுளை வேண்டிய போதுதான் இந்த ஐந்து அறிவுஜீவிகளும் அவரிடம் வந்து சேர்ந்தார்கள். இந்த ஐவரை விடவும் பரமார்த்த குரு பெரிய மடையனாக இருந்தாலும் அவர்கள் தன்னை நாடி வந்து, சுவாமிகளே, எங்களை உங்களுடைய சீடர்களாக்கி கொள்ளுங்கள், என்று கூறி நின்றதும் அவர் இந்த ஐவர்களையும் பயன்படுத்தி கொள்ள முடிவு செய்தார். இவ்விதமாக பரமார்த்த குரு மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் ஆகிய இந்த ஐவரையும் சீடர்களாக கொண்டு நாம் குருவாக விளங்க அவர்களை வைத்து குருசாமி என்ற பெயரில் வாழ முடிவு செய்தார். தம்முடைய சீடர்களாக வந்தவர்களிடம் மனம் திறந்து பேசினார் குருநாதர். அன்புள்ள சீடர்களே, நாம் அனைவரும் முற்பிறவியில் செய்த பூஜா பலத்தினால்தான் இங்கு நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். இது ஒரு நல்ல சகுனமே ஆகும். இந்த மடத்திற்கு நான் வந்தும் பல ஆண்டுகளாகி விட்டன. எனவே நாம் அனைவரும் விரைவில் வெளியூருக்கு சென்று பணம் படைத்தவர்களை சந்தித்து காணிக்கை பெற வேண்டும். அதனால் நாளைய தினமே செல்ல வேண்டும். அதிகாலையில் புறப்பட்டு சென்றுவிட வேண்டும். அனைவரும் புறப்படுவதற்கு ஆயத்தமாக இருந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். வெளியூருக்கு புறப்பாடு. மறுநாள் காலையில் புறப்பட வேண்டும் என்று திட்டமிட்ட சீடர்கள் யாருமே சரியாக தூங்கவில்லை. கோழி கூவியதுமே எழுந்து தயாராகி விட்டார்கள். வெயிலில் நடந்து செல்ல முடியாது. ஆகவே பொழுது புலரும் முன்னாலேயே புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று எண்ணி அவ்விதமே புறப்பட்டும் விட்டார்கள். குரு வாழ்க, பரமார்த்த குரு வாழ்க என்று முழங்கிய வண்ணம் முன்னும் பின்னுமாக சீடர்கள் செல்லவும் குருநாதர் கைகூப்பிய வண்ணம் சென்று கொண்டு இருந்தார். ஊர் மக்கள் அனைவரும் வீதிகளுக்கு வந்துவிட்டார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் மூட்டை முடிச்சுகளுடன் சென்று கொண்டு இருந்தார்கள். மடத்திற்கு வந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பின்னர் தமக்கு இத்தனை சீடர்கள் கிடைத்ததையும் அவர்களுடைய வாழ்த்தொலியுடன் செல்வதையும் கண்ட பரமார்த்த குரு ஆனந்த கண்ணீர் நிறைந்த கண்களுடன் சென்று கொண்டிருந்தார். பட்டை பட்டையாக திருநீரும் கழுத்தில் உத்ராட்ச மாலைகளும் கையில் கமண்டலமும் ஏந்தி சென்ற பாங்கே தனிதான். இனி நாம் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும். இதோ பக்கத்தில் ஓடுகிறதே இந்த ஆறு இப்போது நன்றாக விழித்து கொண்டிருக்கும். இரவுதான் அது கொஞ்சம் ஓய்வெடுப்பதற்காக தூங்க செல்லும். பகல் முழுவதும் ஓடிய வண்ணம் இருப்பதால் அது தூங்குவது வரை நாமும் இந்த மரத்தின் அடியில் ஓய்வு எடுக்க வேண்டும். இரவு வந்ததும் ஆறு தூங்கிவிட்டதா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி சொல்கிறேன் என்கிறார் பரமார்த்த குரு. பின்னர் சிறிது பொறுத்து பேச ஆரம்பித்தார். நமது முன்னோர்கள் சொன்ன எந்த பழமொழியும் பொய்த்து போகவில்லை. எதையும் நாம் ஆலோசனை பண்ணித்தான் செய்ய வேண்டும். அதனால்தான் ஆழம் பார்த்து காலை விடு என்றார்கள். இந்த பழமொழி குளத்தில் இறங்குவதற்காகவோ அல்லது ஆற்றில் இறங்குவதற்காகவோ மட்டுமல்ல, எதையும் நிதானமாக பார்த்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த ஆறு மிகவும் பொல்லாதது. பகலில் நாம் சென்றால் நம்மை சுழலில் சிக்க வைத்து கொன்றுவிடும். ஆகவே இரவு வருவது வரை, அதாவது தூங்குவது வரை நாம் விழித்திருக்கத்தான் வேண்டும் என்றார். சீடர்கள் எப்போது இரவு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பரமார்த்த குரு நன்றாக தூங்க ஆரம்பித்தார். பின்னர் இருட்டியதும் எழுந்திருந்தார்.
அவர் கண் விழிப்பது வரை காத்திருந்த மடையன், குருநாதரே, இப்போது இருட்டிவிட்டதே, இந்த பொல்லாத ஆறு தூங்க ஆரம்பித்து விட்டதா, விழித்து கொண்டிருக்கிறதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டான். அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அந்த மரத்தினடியில் அடுப்பை மூட்டி யாரோ சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்று ஒரு கொல்லிக்கட்டையை வாங்கி வா, நான் சொல்கிறேன் வழியை என்றார். அவனும் அதை போல வாங்கி வந்தான். இனி இந்த கட்டையை கொண்டு ஆற்றில் முக்கிப்பார், அது விழித்து கொண்டிருந்தால் உஸ் என்ற ஓசையும் அதனுடன் புகையும் வரும் என்றார். இவ்விதம் கூறியதும் சீடர்களில் ஒருவன், குருநாதரே, நீங்கள் மட்டும் இல்லையேல் எங்கள் கதி என்னவாகியிருக்கும்? கடவுளாக பார்த்துதான் குருவே எங்களை உங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார். உங்களைப் போல நல்ல அனுபவமும் நுட்பமான அறிவும் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள் என்று கூறிய வண்ணம் அந்த சீடர்களில் ஒருவன் தீயுள்ள கொம்பை கொண்டு சென்று ஆற்றங்கரையில் பயந்த வண்ணம் உட்கார்ந்து கொண்டு கையிலுள்ள தீக்கொல்லியை தண்ணீரில் முக்கவும் அதிலிருந்து உஸ் என்ற சத்தமும் புகையும் எழுந்தன. புகையும் உஸ் என்ற சப்தமும் எழுந்ததால் குருநாதர் சொன்னது போன்று ஆறு இன்னும் உறங்கவில்லை என்று படபடப்புடன் கூறினான். கையில் அந்த கொல்லிக்கட்டையுடன் சென்ற சீடன் குருநாதரிடம் வந்து, சுவாமி, அது இன்னும் உறங்குவதற்கு ஆயத்தமாகவில்லை என்றான். அது சரி, நீங்கள் அனைவரும் கொஞ்சம் ஓய்வு எடுங்கள், நள்ளிரவு வேளையில் மீண்டும் பரிசோதனை செய்வோம் என்றார் பரமார்த்த குரு நிதானமாக. இவ்விதம் அவர்கள் அனைவரும் ஆற்றை கடப்பது பற்றியும் கடந்து சென்ற பின்னர் செய்ய வேண்டுபவை பற்றியும் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த குதிரை வீரன் ஒருவன் அவ்விதமே குதிரையில் அமர்ந்தவாறே ஆற்றை கடந்து அக்கரைக்கு சென்று விட்டான். ஆற்றை கடந்து செல்ல இப்போது முடியாது என்றும் ஆறு நன்றாக தூங்குவதாகவும் கூறுகிறீர்களே, அந்த குதிரை வீரனை பார்த்தீர்கள் அல்லவா? அவன் எவ்விதம் சென்றான்? அவனை இந்த ஆறு ஒன்றுமே செய்யவில்லையே, ஏன் சுவாமி என்று கேட்டான் ஒரு சீடன். அந்த குதிரை வீரன் ஆற்றில் இறங்கிச் செல்லவில்லை. வேகமாக குதிரையை ஓட்டிக்கொண்டு ஒரு நொடியில் தாண்டிவிட்டான். நமக்கும் ஒரு குதிரை இருந்தால் நாம் இதற்கு முன்னாலே சென்றிருப்போமே அல்லவா என்றார். உண்மைதான், உண்மைதான். நமக்கு இப்போது நம்முடைய சாப்பாட்டிற்கே பணம் காணாது. இதில் எப்படி நாம் குதிரையை பற்றி சிந்திக்க முடியும் என்றான் ஒருவன். ஆமாம், உண்மைதான். நாம் கொஞ்சம் வளர்ந்த பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்றான் இரண்டாமவன். நள்ளிரவானதும் குருநாதர் தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் பார்த்து, இப்போது ஆறு நிச்சயமாக தூங்கியிருக்கும். அந்த கட்டையை கொண்டு சென்று கரையில் இருந்த வண்ணம் தண்ணீரில் முக்கி பாருங்கள் என்று கூறி அனுப்பினார்.
அணைந்த கட்டையை எடுத்து சென்று கொஞ்சம் தயங்கியவர்களாக கரையில் அமர்ந்த வண்ணம் முக்கவும் எந்த சப்தமும் வரவில்லை. அணைந்து போன கட்டை ஆதலால் அதிலிருந்து எந்த சப்தமும் வரவில்லை என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் அனைவரும் ஆறு நன்றாக தூங்கிவிட்டது என்ற மகிழ்ச்சியில் குருநாதரிடம் வந்தவர்கள், குருவே, ஆறு உறங்கிவிட்டது குருவே, நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நாம் சென்று விடலாம் குருவே என்று மகிழ்ச்சியுடன் கூறியபடி ஓடி வந்தார்கள். உடனே ஆற்றை கடக்க ஆயத்தமானவர்கள் பரமார்த்த குரு முன்னால் செல்லவும் மற்றவர்கள் அனைவரும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்த வண்ணம் மிகவும் மெதுவாக அடிமேல் அடி வைத்து தூங்கும் ஆற்றை எழுப்பி விடாமல் நடந்து வந்தார்கள். ஆற்றை கடப்பது என்பது அவ்வளவு லேசான காரியமா என்ன? அதுவும் தூங்கிக் கொண்டிருந்த ஆற்றின் தூக்கத்தை கலைக்காமல் வருவது என்பது எவ்வளவு பெரிய நுணுக்கமான செயல். இவ்விதமாக குருநாதரும் 5 சீடர்களும் மறுகரையை அடைந்ததும் அவர்கள் இமாலய வெற்றி அடைந்தது விட்டதாக எண்ணி மகிழ்ந்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. இவ்விதம் நம் 6 பேர்களும் ஆற்றை கடந்து வரும்போது யாராவது வராமல் இருந்து விட்டார்களா? சரியாக 6 பேர்களும் வந்து விட்டார்களா என்று சந்தேகப்பட்டு எண்ணி பார்த்தார்கள். திரும்ப திரும்ப எண்ணவும் மொத்தம் 5 பேர்கள்தான் கணக்கு வந்தது. அப்போது ஒரு நபர் எங்கே என்றார்கள். 6 பேர்கள் இருக்க வேண்டுமே, 5 பேர்கள் இருப்பதாக சொல்கிறீர்களே, தொலைந்து போனவர் யார் என்று தெரியவில்லையே என்று வருந்தினார்கள். நன்றாக எண்ணி பார்த்தீர்களா? எண்ணுவதில் ஒன்றும் தவறு ஏற்படவில்லை அல்லவா என்று கேட்டார் பரமார்த்த குரு. சரியாகத்தான் எண்ணினோம் குருவே, இருந்தாலும் ஒரு நபர் குறைகிறது என்றார்கள் ஒவ்வொருவரும். ஆறு தூங்கும்போதுதானே வந்தோம், அவ்விதம் இருக்க நம்மில் ஒருவரை பிடித்து விழுங்கிவிட்டதே என்று பெரிதும் வருந்தினார் குரு. எண்ணுவதில் தவறு நேர்ந்திருக்குமா என்று எண்ணிக்கொண்டு 6 பேர்களும் வரிசையாக நிற்க வைத்து என்ன சொன்னார் குருநாதர். குருவையும் சேர்த்து அனைவரையும் வரிசையாக நிற்க சொன்னான். 1 2 என்று எண்ணிக்கொண்டு இருந்தான் ஒருவன். 5 பேர்கள்தான் இருந்தார்கள். பின்னர் அடுத்த மடையன் எண்ணினான். அவனும் 5 வரையும் தான் எண்ணினான். இவ்விதம் ஒவ்வொருவராக எண்ணினார்கள். 6 பேர்கள் என்று கணக்கு கடைசி வரை வரவே இல்லை. எண்ணுபவன் தன்னை விட்டுட்டு வரிசையில் நிற்பவர்களை எண்ணினால் மொத்தம் 5 என்றுதானே வரும். மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் என்று அத்தனை பேர்களும் எண்ணிவிட்டார்கள். கணக்கு சரிவரவில்லை. பின்னர் வேதனையடைந்த பரமார்த்த குரு தன் சீடர்களிடம், சீடர்களே, நீங்கள் எண்ணுவது சரியில்லை, இப்போது நான் எண்ணுகிறேன் என்று கூறி அவர் எண்ணினார். அவரும் தன்னை விட்டுவிட்டு எண்ணினதால் கணக்கு 5 என்றுதான் வந்தது. யாரோ ஒருவரை இந்த ஆற்றுக்கு பலி கொடுத்து விட்டோமே, வஞ்சகம் நிறைந்த ஆறே, நீ இவ்விதம் செய்தது நியாயமாகுமா நாங்கள் என்ன துன்பத்தை உனக்கு செய்தோம்? இவ்விதம் அநியாயமாக எங்களில் ஒருவரை விழுங்கிவிட்டாயே என்று குருநாதர் கூறவும் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் கட்டிப்பிடித்து அழுது தீர்த்தார்கள். இந்த ஆறு எவ்வளவு அமைதியாக ஓடுகிறது, ஒன்றும் தெரியாதது போல நடித்துக்கொண்டு நம்மில் ஒருவரை அநியாயமாக தின்று தீர்த்து விட்டதே என்று பரமார்த்தகுரு மீண்டும் கூறி கூறி அழுதார். பின்னர் மட்டி குருநாதரிடம், இந்த ஆற்றின் வேலையே இதுதான் போலும். முன்னால் என் தந்தை உப்பு வியாபாரம் செய்த போது ஒரு மூட்டை உப்பையும் தின்று தீர்த்து விட்டது என்றான். அப்படியா விஷயம்? அந்த கதையை கொஞ்சம் முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாதா? இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமே என்று கூறினான் மட்டி. தன் தந்தை உப்பு மூட்டையை இழந்த கதையை கூற ஆரம்பித்தான். உப்பு மூட்டையை விழுங்கிய ஆறு. உப்பு மூட்டையை ஆற்றில் இழந்த விவரத்தை கூற வந்த மட்டியை சுற்றி அனைவரும் அமர்ந்து கொண்டார்கள். அவன் கதை சொல்ல ஆரம்பித்தான். அப்போது என் அப்பா உப்பு வியாபாரம் செய்து வந்தார். உப்பு மூட்டையை ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு கழுதையின் முதுகில்தான் ஏற்றி கொண்டு செல்வார்கள். எந்த ஊருக்காயினும் சரி, அது எவ்வளவு தொலைவிலுள்ள ஊராக இருந்தாலும் சரி, கழுதையின் மீதுதான் ஏற்றி கொண்டு செல்வார்கள். ஒரு நாள் வழக்கம் போல ஒரு சாக்கு உப்பையும் ஏற்றிக்கொண்டு கழுதையை ஓட்டிக்கொண்டு வந்து கொண்டிருந்தார். அந்த சாக்கில் ஓட்டை எதுவுமே இல்லை. நல்ல வெயில் நேரம். வேர்வை ஆறாக பெருகி கொண்டு ஓடியது. வழியில் குறுக்கிட்ட ஆற்றை கடந்துதான் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும். தண்ணீர் இடுப்பளவு சென்று கொண்டு இருந்தது. என் தந்தை நடு ஆற்றுக்கு வந்ததும் அந்த நீரில் குளித்து சூட்டை கொஞ்சம் தணித்து கொள்ளலாம் என்று எண்ணி அவர் குளிக்க ஆரம்பித்தார். அதை பார்த்த கழுதைக்கும் ஆற்றில் குளிக்க வேண்டும் என்று ஆசை உண்டாகிவிட்டது. அதுவும் உடனே குளிக்க ஆரம்பித்து விட்டது. என் தந்தையும் கழுதையும் குளித்து முடித்த பின்னர் மறுகரைக்கு செல்வதற்காக கழுதையை எழுப்பினார். அது எழுந்தவுடன் பார்த்தால் அதன் முதுகில் காலி சாக்குதான் காணப்பட்டது. கரைக்கு வந்த என் தந்தை இவ்விதமாக காலி சாக்குத்தானே இருக்கிறது, சாக்கில் எங்காவது ஓட்டை இருக்குமா என்று பார்த்தார். சாக்கில் எந்த ஓட்டையும் இல்லை, கிழிசலும் இல்லை. இவ்விதமாக சாக்கு பையில் ஓட்டையும் இல்லை, கட்டும் அவிழ்க்கப்படவில்லை. இவ்விதம் இருக்க அந்த ஒரு மூட்டை உப்பு சென்று விட்டது. பெரிய அதிசயம்தான் என்று பேசிக் கொண்டார்கள். அப்போது இந்த ஆறுதானே வஞ்சகமாக எடுத்துள்ளது என்றும் கரையில் உள்ளோர்கள் பேசிக்கொண்டார்கள். என் தந்தை இவ்விதம் உப்பை இழந்த பற்றி பேசி வருத்தப்பட்டு கொண்டிருந்த போது, நல்ல காலம் உப்போடு போயிற்றே, உம்மையும் விழுங்காமல் இருந்ததே இந்த ஆறு, நீர் பிழைத்ததற்காக மகிழ்ச்சி அடையும், கடவுளுக்கு நன்றி கூறுங்கள் என்று அங்கு நின்றவர்கள் கூறவும் என் தந்தை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எண்ணியவராய் வந்துவிட்டார் என்று கூறினான் மடையன்.
கதையை கேட்ட குருவும் சீடர்களும் அனுதாபப்பட்டனர். நல்ல காலம் அந்த ஆறு உப்பை தின்னாதிருந்தால் உன் தந்தையும் கழுதையும் தின்றிருக்கும் என்றார் பரமார்த்த குரு. இவ்விதம் குரு கூறவும், ஆமாம், என்னுடைய தந்தையும் அவ்விதம்தான் எண்ணினார். கடவுளே, என்னுடைய உப்பை இந்த ஆறு சாப்பிட்டதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என்னையும் இந்த பாவப்பட்ட கழுதையையும் விட்டு வைத்தாயே என்று கூறி ஆற்றுக்கு நன்றி கூறி பூஜை செய்தார். அதன் பிறகு அவர் அந்த ஆற்றின் பக்கமே செல்வதில்லை. பின்னர் என்னிடம் என் தந்தை ஆற்று பக்கமே செல்லக்கூடாது என்று கூறிவிட்டார். அதனால் நான் ஆற்றை கண்டாலே குலை நடுங்கித்தான் சாவேன் என்றான் மட்டி. இவ்வளவு கொடுமைகள் நிறைந்த ஆறு என்று நீ ஏன் என்னிடம் முதலிலேயே சொல்லவில்லை என்று கேட்டு கோபப்பட்டார் குருநாதர். என்ன சுவாமி இது? முக்காலமும் உணர்ந்த நீங்கள் என்னுடன் வரும்போது என்ன துன்பம் வந்துவிடும் என்று எண்ணிதான் பேசாமல் இருந்தேன் என்று கூறினான் அவன். ஆமாம் ஆமாம் என்று கூறி தலையசைத்து கொண்டிருந்தார் குருநாதர். பின்னர் காணாமல் போன நபரை பற்றி எண்ணி வருந்தி கொண்டு இருந்தார்கள் அனைவரும். ஆறு விழுங்கிய நபர் திரும்பி வருதல். இந்த கதையை நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.